கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு நம்ம கம்பரை பற்றி மிக அழகாக சொல்வதுண்டு. அப்போ இதை பற்றி பேசணும் அப்படின்னா அதற்கான தகுதியான ஆட்களாக தான் கண்டிப்பாக இருக்கணும். அவர் யார் அப்படின்னா, அவள் ஒரு தங்க மங்கை, தமிழ் நிலா, சிறந்த ஆசிரியை. அவர் வேறு யாரும் இல்லை, தமிழ் நிலா சண்முகதேவி மேடம் அவர்கள் தான் வர போகிறாங்க. வாங்கம்மா.
தாயே தமிழே தலை தாழ்கிறேன், தானென்ற அகம்பாவம் தனை வெல்கிறேன், நீயே துணை என்று நான் சொல்கிறேன், நிச்சயம் அதனால்தான் உயிர் வாழ்கிறேன் என்று என் அன்னை மொழியை வணங்கி இந்த அவையில் இருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கம்பராமாயணம் வால்மீகி வடமொழியிலே எழுதிய ஒரு வழிநூலாக கம்பரால் தமிழ் மொழிக்கு கிடைத்த பெருமை இந்த ராமாயணம். இதற்கு கம்பர் இட்ட பெயர் ராம அவதாரம். அப்படிப்பட்ட ஒரு நூல். இந்த நூலில் என்ன சிறப்பு அப்படின்னா, ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு வரியும் தமிழன்னையை வர்ணனை செய்யும். இந்த நூல் முழுவதுமே யாப்பு வண்ணங்களால் ஆனது. வரமிகு கம்பன் சொன்ன வண்ணமும் அப்படின்னு குறிக்கப்படக்கூடிய சிறப்பான நூல் இந்த நூல். ஒரு கொஞ்சம் ஒரு விஷயத்தை யோசனை பண்ணி பார்த்தோம்னா, நம்முடைய மூளை தடுமாறும் பொழுது முதலில் தடுமாறுவது நம்முடைய கால்கள் தான். மூளை சிறிது அசைவு கொடுக்கும்போது நம்முடைய கால்களில் தன்னை போல ஒரு தடுமாற்றம் வந்துடும். வடிவேலு சொல்லுவார்ல, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குன்னு. அந்த பேஸ்மெண்ட்டு தான் முதல்ல ஆட ஆரம்பிக்கும். ராமரை சொல்லும் பொழுது நடையில் நின்ற உயர் நாயகன் அப்படின்னு சொல்றார். நடை நேராக அவரால் கால்களை ஊன்றி நிற்க முடிகிறது என்று சொன்னால் அவன் ஒழுக்கத்திலும் வீரத்திலும் சிறந்தவன் அப்படின்னு அர்த்தம். இதற்கு மேல ராமரை பற்றி சொல்ல ஒன்றுமே இல்லை. அதனாலதான் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, நடையில் நின்ற உயர் நாயகன் அப்படின்னு. மூளை தடுமாறாமல் ஒழுக்கத்திலிருந்து தாண்டி வராம மிகச்சிறந்த ஒரு நாயகனாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் இருந்தவர் ராமபிரான். அப்படிப்பட்ட ராமருக்கு ஒரு ராமாயணம் எழுதுறார். அப்ப கம்பர் என்ன பண்ணியிருக்கணும்? தன்னுடைய கடவுள் வாழ்த்துல ராமா அப்படிங்கிற சொல்ல வச்சு அவரால் ஒரு சிலேடை அமைக்க முடியாதா? ராமரினுடைய பெயரை மட்டுமே வைத்து ஒரு கடவுள் வாழ்த்தை எழுத முடியாதா? ஆனா அவர் எழுதல. அந்த கடவுள் வாழ்த்து செய்யுள், உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கு சரண் நாங்களே அப்படின்னு கடவுள் வாழ்த்தை எழுதுறார் கம்பர்.
ராமருக்கு எழுதக்கூடிய காவியத்துல ராமரை விட்டு மீதி இருக்கக்கூடிய கடவுள்களுக்கு ஒரு வாழ்த்தை எழுதுறார். அங்கதான் நிற்கிறார் கம்பர். யாருக்கு வாழ்த்து சொல்றாரு? முத்தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் வணங்கி முடிவில்லாத அனைத்து இறைவனுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் சொல்லி தன்னுடைய கம்பராமாயணத்தை எழுத ஆரம்பிக்கிறார். அதுல முதல் எழுத்து உலகம் யாவையும் உலகம் அப்படின்னு கொண்டு வர்றார். இந்த உ அப்படிங்கிற எழுத்துல இரண்டு எழுத்துக்கள் இருக்கும். ஆ, உ, இந்த இரண்டு ஓசையும் சேர்ந்ததுதான் ஊங்கிற எழுத்து. இந்த இரண்டு எழுத்துலையும் ஆ அப்படிங்கிற எழுத்தை படைத்தல் கடவுளுக்கு கொடுக்குறார், உ அப்படிங்கிற எழுத்தை காத்தல் கடவுளுக்கு கொடுக்குறார். அப்போ அடுத்து அழித்தல் கடவுளை சொல்லணும்ல, அவர் சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா, ஒரு மங்களகரமான ஒரு விஷயத்தை சொல்லும்போது அழித்தலை அங்கே கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு நினைச்சார். ஆனால் ரெண்டு பேரை சொல்லியாச்சு, இன்னும் ஒருத்தரை விட முடியாது. அதனால தான் இறுதி எழுத்தாக உலகம் அப்படின்னு முடிக்கிறார். உலகம் யாவையும் தாமுளவாக்கல். இந்த உலகத்தை படைத்தது யார் அப்படின்னா இந்த இறைவன். அப்படிப்பட்ட இறைவனுக்கு, ஏன்னா அவர் கொண்டு வந்து அரங்கேற்றக்கூடிய சபையில எல்லா தரப்பு மக்களும் இருப்பாங்க, எல்லா மதத்தினரும் இருப்பாங்க. இப்போ எல்லாத்தையும் எந்த மதத்தையும் அவர் சாராது பொதுவாக அந்த கடவுள் வாழ்த்த வைக்கிறார். ஒவ்வொரு பாத்திர படைப்புமே செதுக்கப்பட்டு தான் அவர் ஒவ்வொன்றையும் பார்த்து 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 அந்த கம்பராமாயணத்தில் பாத்திர படைப்புகளை அவர் அமைக்கிறார். ராமன், அவனுடைய தாய் கோசலை. ஆனால் இந்த ராமர் யாருக்கிட்ட அதிகமாக பாசமாக இருப்பார் தெரியுமா? கைகேயி கிட்ட தான் பாசமாக இருப்பார். அதற்கு இரண்டு இடத்துல உதாரணங்களை சொல்றார். மிதிலையில் வில்லொடிக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடக்குது. வில்ல உடைச்சிட்டாரு. ஜனகர் கேட்குறாரு, என்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா? நீங்கள் வில்ல உடைச்சிட்டீங்க, சீதையை நான் உங்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு உடனே ராமர் சொன்ன முதல் வார்த்தை, என் அன்னை கைகேயிடம் நான் அனுமதி பெற வேண்டும் அப்படின்னு சொல்றார். தன்னை பெற்ற அன்னை கிட்ட அவர் அனுமதி கேட்கணும்னு சொல்லலை. என் அன்னை கைகேயிடம் நான் அனுமதி பெற வேண்டும், கைகேயி சம்மதித்தால் நான் சீதாவை மணந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார். இதை கம்பர் எங்க கொண்டு வந்து வைக்கிறார் அப்படின்னா, சீதை அந்த அசோகவனத்தில் இருக்கிறாங்க.
அங்க அந்த அந்த தன்னுடைய மனநிலையை எவ்வளவு அழகா சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு மகரிஷி ஒருத்தர், அவருடைய மனைவி அங்க கூட இருக்கிறாங்க, அனுஷியா அவங்க பேர். அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க சீதை. இந்த மாதிரி அவர் வந்து வில் உடைக்கும் போது கேட்டாங்க. கேட்கும்போது அவர் இந்த மாதிரி சொன்னார், என் அன்னைக்கிட்ட சொல்லணும், நான் அனுமதி கேட்கணும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னோன்னே இந்த அனுஷியா, என்ன இருந்தாலும் பெண்களுக்கு வந்து என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும்ல, முனிவரோட மனைவியாக இருந்தாலும் அதுதான். அந்த ஆர்வத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியா நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்ட உடனே சீதாதேவி சொல்கிறாங்க, என்றைக்கு ஒரு பையன் என்னுடைய அம்மாவினுடைய அனுமதி கேட்கணும்னு சொல்றானோ அப்போ அவன் மிகச்சிறந்த மனிதனாக இருப்பான். அதனால எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, எப்படி தன் அம்மாவை மதிக்கிறாரோ அது மாதிரி என்னை மதிப்பாருன்னு நான் நினைச்சேன். அங்க சீதாவும் அவருடைய வளர்ப்பு அன்னை தானேன்னு சொல்லி காட்டுது. ஒரு பெற்ற அன்னை போலவே தான் ராமருக்கும் கைகேயிக்குமான உறவு இருந்தது. இன்னொரு நிகழ்ச்சியும் சொல்றாங்க. சீதை ஒரு அழகான கிளி வளர்க்குறாங்க. அந்த கிளிக்கு பேர் வைக்கணும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம ராமர்கிட்ட கேட்போம், தன்னுடைய கணவன் கிட்ட போய் கேட்டு அவர் என்ன பேர் சொல்றாரோ அந்த பேர் அந்த கிளிக்கு வச்சிருவோம்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி இந்த கிளிக்கு நீங்கள் ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. சீதை மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க, தன் மேல ரொம்ப பிரியமா இருக்கிறான் ராமன், தன்னுடைய கணவன் தன்னுடைய பேரை தான் அந்த கிளிக்கு வைப்பான் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு அவங்க மனசுக்குள்ள இருக்குது. எங்க தன்னுடைய பேரை சொல்லுவாருன்னு பார்த்துட்டு அப்படி தவிச்சு போயிருக்கிறார். அந்த கிளிக்கு ராமர் வைத்த பெயர் கைகேயி. அதுக்காக சீதை கோபப்படலை, அங்க தாய் பாசத்தை அவங்க நினைச்சு பார்க்குறாங்க. அப்படி சில முக்கியமான இடங்களிலெல்லாம் கைகேயிக்கும் ராமனுக்குமான அந்த உறவை மிக அழகாக கம்பர் சொல்லிட்டே வர்றார். இப்படி போயிட்டு இருக்கும்போது மந்திர ஆலோசனை நடக்குது. ராமருக்கு முடிசூட்டலாம், பட்டாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு அந்த சபையில முடிவாகுது. நாள் குறிச்சாச்சு. இதை கேட்ட அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசிக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்னா, இந்த ராமருக்கு முடிசூட்டக்கூடிய இந்த வைபவத்தை கேள்விப்பட்ட உடனே கைகேயி மகிழ்ச்சி அடைவாள் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போ ஊர் மக்களே அப்படி சொல்லும் பொழுது அந்த கைகேயிக்கும் ராமனுக்குமான அந்த உறவை ஊர் மக்கள் எப்படி புரிஞ்சு வச்சிருந்தாங்கன்னு நம்ம யோசிக்கணும். கைகேயி ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு பேசிக்கிட்டாங்க.
அதே போல இந்த செய்தி கூனி மூலமாக அரண்மனையில் இருக்கக்கூடிய கைகேயிக்கு தெரிய வருது. உடனே தன்னுடைய அணிகலனை அந்த கூனிக்கு பரிசா கொடுக்கிறார். மிகச்சிறந்த செய்தி எனக்காக நீ கொண்டு வந்த அப்படின்னு. இதுதானே ஒரு அன்பான பாசமா இருக்கக்கூடியவங்க ஒருத்தர் எதிர்பார்க்கறது என்னவா இருக்கும்? தனக்கு பிடிச்ச ஒருத்தருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மனநிலையில தான் கைகேயி இருந்தா. கூட இருந்த கூனி சும்மா இல்லை. பொடி முட்டாளே, உன்னுடைய பையன் பரதன் இருக்கும்போது ராமனுக்கு முடிசூட்டுறாங்கன்னு பேசிக்கிறாங்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா அப்படின்னு திட்டுறா. கைகேயி அதுக்கு என்னத சொல்றா? எனக்கு நல்லையும் அல்லை, நீ கொண்டு வந்த செய்தி எனக்கு ஏதாவது பிரயோஜனப்படுமா? இல்லை. என் மகன் பரதன் தனக்கு நல்லையும் அல்லை. சரி, என் புள்ள பரதனுக்கு ஏதாவது பயன்படுமா? இல்லை. தர்மமே நோக்கின் உனக்கு நல்லையும் அல்ல. சரி, இதெல்லாம் எனக்கும் நல்லதில்லை, பரதனுக்கும் நல்லதில்லை, உனக்கு ஏதாவது பிரயோஜனப்படுமா அப்படின்னா அதுவும் இல்லை. வந்து ஊழ் வினை தூண்ட, நீங்க வந்து நிக்கிற பத்தியா, இது நீயா வரல, உன்னுடைய விதி உன்னை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்குது. ஊழ்வினை தூண்ட மனக்கு நல்லன சொல்லின் மதியில்லா மனத்தோய், புத்தி இல்லாம இங்க வந்து நிக்கிறியே, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா அப்படின்னு தான் கைகேயி முதல்ல கூனிய திட்டுறா. என் புள்ள ராமனுக்கு அரசாட்சி கிடைக்க போகுது, அதை போய் நீ மோசமா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு திட்டுறா. தத்துவ மேதை சாக்ரடீஸ் அவரை பார்க்கறதுக்காக ஒரு நண்பர் வரார். சாக்ரடீஸ், நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்றார். சாக்ரடீஸ் சொல்றாரு, அப்படியா, நீ அந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னால ஒரு 3 விஷயங்களை நீ யோசிச்சு பார். நீ சொல்ல போறியே அந்த விஷயம் உண்மையானது தானா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அந்த நண்பர் சொல்றாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அங்க பேசிக்கிட்டாங்க, நான் வந்து உங்ககிட்ட சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, சரி, நீ சொல்லக்கூடிய விஷயம் உண்மையானது தானா அப்படிங்கிறது உனக்கு தெரியல, சரி, அதுல ஏதாவது நன்மை இருக்குதா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த விஷயத்த நான் சொல்லணும் அவ்வளவுதான் அப்படிங்கிறார். அதுவும் இல்லை. ஏதாவது பயன் கிடைக்குமா மற்றவங்களுக்கு? அதுவும் தெரியாது. அப்ப நீ என்கிட்ட அந்த விஷயத்த சொல்லாத போன்னு சொல்லிடுறாரு. தத்துவ மேதை சாக்ரடீஸ் இந்த 3 விஷயங்களையும் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறார்.
நீ சொல்லக்கூடிய விஷயம் உண்மையா, மற்றவங்களுக்கு நன்மை கிடைக்குமா, அதுல ஏதாவது பயன் இருக்குதா, இதை முதல்ல சல்லடை போட்டு சலிச்சிரு. இந்த மூன்றும் இருந்தால் மற்றவர்களுக்கு விஷயத்தை சொல்லு, இல்லைன்னா நீ எதுவுமே சொல்லாத போன்னு சொல்றாரு. அப்படிதான் அந்த கைகேயி சொல்றார். உனக்கும் பிரயோஜனம் இல்லை, எனக்கு ஏதாவது சந்தோஷமா இருக்குதானா அதுலயும் இல்லை, என் மகன் பரதனுக்கு ஏதாவது நன்மை இருக்குதானா அதுவும் இல்லை, எதுக்காக நீ வந்து சொல்லிட்டு இருக்கிற, போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்க. கூனி போயிடறா. இதுக்கு அப்புறம் தான் ட்விஸ்ட். கைகேயி உட்கார்ந்து கொஞ்சம் யோசிக்கிறார். சிந்தனை. கொஞ்ச நேரத்துல தசரதன் மகிழ்ச்சியோடு ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கக்கூடிய செய்தியை கைகேயி கிட்ட சொல்லலாம் அப்படின்னு வர்றாரு. தலைவிரி கோலமாக அங்க கைகேயியை பார்க்கிறார். என்ன நடந்தது அப்படின்னு அவ சொல்றா, எனக்கு தெரியாது, ராமனுக்கு அரசாட்சி கிடைக்கக்கூடாது, என்னுடைய மகன் பரதன் தான் நாட்டை ஆள வேண்டும் அப்படிங்கிற. தூக்கி வாரி போடுது தசரதனுக்கு. இதை அவர் எதிர்பார்க்கல. ஏன்னா ராமர் மேல கைகேயி வச்சிருந்த அன்பு தான் சொல்லக்கூடிய செய்தி மகிழ்ச்சி கொடுக்கும்னு நினைச்சார். அதுக்கு மாறாக கைகேயி அந்த தோற்றத்துல பார்க்கிறாரு. அவ கேட்ட செய்தி அதை விட அதிர்ச்சியா இருக்குது அவருக்கு. அப்படியே நின்னுறாரு. வாதாடி பார்க்கிறார், இதை நீ மாத்திக்கோ, இது நல்லது இல்லை. கேட்கல, நான் சொன்னது நடக்கணும், எனக்கு 2 வரம் தரேன்னு நீ சொல்லியிருக்கிற. ஆண்கள் பேசும்போது கவனமா பேசணும். ஏன்னா நீங்க என்னைக்காவது சொல்றது பெண்களினுடைய மனசுல என்னைக்குமே மறையாது, சரியான நேரத்துல அது உங்களுக்கே பூமாராங்க திரும்பி வரும். அப்படிதான் தசரதன் கொடுத்த அந்த வரம் தனக்கே திரும்பி வருது. என்ன பண்றதுன்னு தெரியல. கேட்டு பார்க்கறார், கெஞ்சி பார்க்கறாரு, கேட்கல. சொல்றாரு, கண்ணே வேண்டும் எனினும் ஈயக்கடவே, நீ என் கண்ணை கேட்குறியா, நான் உனக்கு தந்துறேன். உன்னேர் ஆவி வேண்டினும் உணவென்றோம், என்னோட ஆவி வேணுமா, என் உயிர் வேணுமா, நீ எடுத்துக்க. பெண்ணே வன்மை கேகையன் மானே. இந்த பெண்களுக்கு எப்பவுமே பிறந்த வீட்டை பற்றி பெருமையாக பேசினா ரொம்ப பிடிக்கும், தன்னை பாராட்டினா ரொம்ப பிடிக்கும். அந்த அஸ்திரத்தை இங்கே தசரதன் பயன்படுத்துறார். வன்மை கேகையன் மானே, இப்படிப்பட்ட ஒரு வரத்தை கேட்குறா. இவர் என்ன சொல்றாரு, மானே அப்படின்னு அவளை தாஜா பண்ணி பார்க்குறாரு. வன்மை கேகையன் மானே பெருவாயன் மண்ணே கொள், நீ ஏதாவது என்கிட்ட வேணும் வாங்கிக்கணும்னு நினைச்சீன்னா அரசாட்சி வேணா எடுத்துக்க, மற்ற எது ஒன்றும் மற. அவர் வந்து அந்த அவ கேட்ட வரத்தை திருப்பி தன்னுடைய நாளை சொல்ற கூட அவருக்கு வரல. தன்னுடைய மகனை வனவாசத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத அவர் தன்னுடைய வாயால கூட சொல்ல விரும்பல. மற்றையது அப்படின்னு சொல்லி, ஏன்னா 2 வரம் கேட்கிறார். ஒண்ணு என்னுடைய மகன் பரதன் அரசாளனும், ராமன் வனவாசம் போகணும்னு கேட்குறா. அதுக்கு அவர் சொல்றாரு, நீ இவ்வளவு தூரம் நான் கேட்குறேன், நீ ஒத்துக்கலை, அரசாட்சியை எடுத்துக்க, மற்ற எது ஒன்று இன்னொன்று கேட்ட பார்த்தியா, அந்த அந்த வார்த்தைகளை கூட அவர் சொல்ல விரும்பாம சொல்றாரு. இன்னொன்று கேட்டையே அந்த இன்னொன்னு மறந்துரு அப்படின்னு மறக்கலை. அப்போ கூட அந்த விதி என்ன பண்ணுது, கைகேயி கேட்க நினைத்தது 14 நாட்கள் தான், அவருடைய வாயிலே தவறுதலாக 14 ஆண்டுகள்னு வந்துருது. ஆக இப்படியாக போயிட்டு இருக்கும்போது கைகேயி மறுத்தரா, என்ன ஆனாலும் சரி இந்த 2 வரமும் நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றா. நமக்கு தெரியும், தசரதனால தன்னுடைய மகனை கூப்பிட்டு அந்த வார்த்தைகளை சொல்ல முடியல. நீ காட்டுக்கு போன எப்படி ஒரு அப்பா தன்னுடைய மகன்கிட்ட சொல்ல முடியும், என்னை விட்டுரு, இதுக்கு மேல உங்ககிட்ட என்னால் போராட முடியல, ஆனா இந்த விஷயத்த நான் ராமன்கிட்ட நான் சொல்ல மாட்டேன், நீ பேசிக்கோ அப்படின்னு சொல்றாரு. ராமன் தன்னுடைய உடன்பிறப்புகளோட வர்றாரு. இந்த விஷயத்தை கைகேயி தான் ராமரிடம் சொல்கிறார். இந்த மாதிரி உங்க அப்பா சொல்றாரு, உனக்கு அரசாட்சி இல்லையாமா, நீ வந்து 14 ஆண்டுகள் காட்டுக்கு போகணுமா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு ராமர் என்ன பதில் சொல்றாருங்கிறத கம்பர் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார் பாருங்க. மன்னவன் பணி அன்றாகில் நும் பணி மறப்பேனா, நீ ஏன் எங்க அப்பா சொல்றாருன்னு சொல்ற, நீ சொல்றேன்னு சொல்லு, நான் கேட்க மாட்டேனா? அப்ப தாயின் மீது எவ்வளவு ஒரு அளவு கடந்த பாசம் இருந்தா அரசாட்சி இல்லைன்னு சொல்லியாச்சு, காட்டுக்கு போன்னு சொல்லியாச்சு, அதற்கு பிறகும் நீ சொன்ன நான் கேட்க மாட்டேனா, எனக்கு பாசத்திற்குரிய அம்மா இல்லையா நீ? மன்னவன் பணி அன்றாகில் நும் பணி மறப்பேனா, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ, என் தம்பி அரசாண்டா என்ன, அது எனக்கு கிடைச்ச பெருமை தானே. என் இனி உறுதி அப்பால் இப்பணி தலைமேல் கொண்டே பின்னொளிர காணும் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன். நான் இப்போ போறேன், நீ சொல்லிட்டல்ல, நான் இப்போ போயிடுறேன் அப்படின்னு முகத்தில் மலர்ச்சியோடு போனார். தன்னை பெற்ற தாய் இல்லை, கைகேயி தான் இதை சொல்றா. ஆனாலும் ராமர் கோபம் படவில்லை. அரசாட்சி இல்லை அதையும் ஒத்துக்கிட்டாரு, வனவாசம் போகணும் அதையும் ஒத்துக்கிட்டாரு. நீ சொல்ற நான் போறேன்னு அவர் போகலை, நீ சொல்லிட்ட, நான் அதை என்னுடைய தலையின் மேல் ஏற்றுக்கொண்டு இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன்னு முகமலர்ச்சியோடு அந்த இடத்த விட்டு போறாராம். அதற்கு பிறகு இந்த வனவாசம் இந்த விஷயங்கள்லாம் வருது. இந்த இடத்துல நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் கைகேயினோட குணம்.
சின்ன வயசுலயே கைகேயி வந்து அவ்வளவு தைரியசாலியா இருப்பாளாம். அவருடைய அப்பா வந்து அசுபதி அப்படிங்கிற மன்னன், அவருக்கு ஒரு சிறப்பு இருக்கும். யார் போய் கேட்டாலும் அவங்கள பார்த்த உடனே அவர்களுடைய பூர்வ ஜென்மத்துல அவங்களுக்கு அவங்க என்னவா இருந்தாங்க அப்படின்னு பலன் சொல்லுவாராம். சொல்லிட்டு அதுக்கு பரிகாரமும் சொல்லுவாராம். தன்னுடைய அப்பா கூடவே இருந்ததுனால கைகேயிக்கும் அந்த குணம் இருந்தது. மற்றவர்களுடைய பூர்வ ஜென்ம பலனையும் பரிகாரத்தையும் சொல்லக்கூடிய அந்த பண்பு கைகேயிக்கும் வந்திருந்தது. ஒரு சமயம் தன்னுடைய உடன்பிறப்புகளோட கைகேயி அந்த அசுபதி மன்னனுடைய தன்னுடைய அரண்மனையில விளையாடிட்டு இருக்கிற ஒரு பெரிய காட்டுப்பூனை வருது. அந்த காட்டுப்பூனையை பார்த்த உடனே அவருடைய சகோதரர்கள் பயந்து ஓடிட்டாங்களாம். ஆனா இவ ஒருத்தியா இருந்து அந்த காட்டுப்பூனையை துரத்தி தன்னையும் காத்துக்கொண்டு அங்க இருந்தவங்களையும் காத்துட்டாள். அவ்வளவு தைரியசாலியாகத்தான் ஆரம்பத்திலேயே கம்பர் அவளை காட்டுறார். அதற்கு பிறகு ஒரு போர்ல தசரதனுக்கு சாரதியாக தேர் ஓட்டியா அவ போறா, கைகேயி போறா. அந்த இடத்துல தேர் சக்கரத்தினுடைய அந்த அச்சாணி கழண்டு விழுந்தது. இவ தசரதனுடைய உயிரை அந்த சக்கரத்தில அப்படியே தூக்கி உள்ளங்கையில தூக்கி தசரதனுடைய உயிரை காப்பாத்துறா. அதுலதான் தசரதன் தன்னுடைய உயிரை காப்பாத்துனா அப்படின்னு சொல்லி இவ மேல ஒரு அன்பு வருது. இவளோட அந்த அரண்மனைக்கு போகும்போது இவ பார்த்து சொல்றா தசரதனுக்கு, இந்த பூர்வ பலன்களை பார்த்து சொல்லும்போது அவ தான் சொல்றா, உனக்கு 3 மனைவிகள், 2 மனைவிகளை நீ திருமணம் செஞ்சுட்ட பட்டத்தரசிகள், நீ என்னையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த சரஸ்வதியை போன்ற மனைவி வேண்டும் அப்படின்னு கேட்டதுனால இவளுக்கு அந்த பண்புகளை கொடுத்ததாக ஏற்கனவே அந்த கம்பர் முன்னால சொல்லியிருப்பார். அப்போ நான் தான் உன்னுடைய 3வது பட்டத்தரசியாக வரணும் அப்படிங்கிறது பூர்வ ஜென்மத்துல எழுதப்பட்டது, நீ போய் எங்க அப்பா கிட்ட கேளுன்னு சொல்றார். தசரதனும் போய் கேட்கிறார். ஆனா அசுபதி மன்னன் ஒத்துக்கல. 3வது தாரமாக தன்னுடைய பெண்ணை கொடுக்க அவருக்கு மனசு இல்லை. அப்புறம் நிறைய இதுதான் அப்படின்னு எல்லாம் சொல்லி புரிய வச்சு அவர் என்ன சொல்றாரு, அப்போ கைகேயிக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு நீங்க அரசாட்சியை கொடுத்துடணும் அப்படின்னு அங்க ஒரு செய்தியை சொல்லி அதனுடைய விளைவாக தான் கைகேயி இந்த வரத்தை கேட்டதாக கம்பர் சொல்றார். இதை யார் சொல்றா அப்படின்னா, வனவாசம் எல்லாம் முடிஞ்சு திரும்ப நாட்டுக்கு வர்றாங்க. நாட்டுக்கு வரும்போது பரதன் அங்க இருக்கிறான், ஆஞ்சநேயர் அங்க வர்றார். ராமர் மூலமாக, ஏன்னா பரதன் வந்து தீக்குளிக்க போறேன்னு சொல்லியிருக்கிறான், அதை தடுக்கணும். ராமர் முன்னாலே அனுப்பிச்சு விட்றார் ஆஞ்சநேயரை. அப்ப வந்து கேட்கும்போது ஆஞ்சநேயர் வந்து சொல்றார், அன்னை எங்க அப்படின்னு பரதன் கிட்ட கேட்கிறார். அவர் யாரை காமிக்கிறான் அப்படின்னா, கௌசல்யாவை காமிக்கிறார், கோசலையை காமிக்கிறார், வணங்குறார் ஆஞ்சநேயர். அதுக்கப்புறம் அன்னை எங்கே, அவர் உன் அன்னை எங்கே, லக்குவனினுடைய அன்னை எங்கேன்னு கேட்கிறார். மறுபடியும் அவர் கைகேயியை காட்டாதனால மறுபடியும் கேட்கிறார், அன்னை எங்கே, ராமனின் பேரன்பிற்கு உட்பட்ட அன்னை எங்கே அப்படின்னு கேட்கும்போது பரதன் கோபம் வருது. கொஞ்சமாவது யோசனை இருக்கா உனக்கு? அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ வணங்குனா சரி, கைகேயினாலதான் ராமர் வனவாசம் போனார், அவளை நீ எதுக்கு வணங்கணும் அப்படின்னு கேட்கும்போது ஆஞ்சநேயர் பரதனுக்கு கைகேயினுடைய பெருமைகளை சொல்லுவதாக கம்பர் சொல்றார். அந்த இரண்டு வரங்கள் கேட்டது ராமன் மேல் கொண்ட கோபத்தினால் அல்ல, பரதன் அரசாளணுங்கிற எண்ணத்தினால இல்லை. அந்த இரண்டு வரமும் தசரதனுடைய ஊழ்வினைப்படி அவனை இந்த ஊழ்வினையிலிருந்து விடுவிக்கணும் அப்படிங்கிறதுனால தான். ஏன் என்று சொன்னால், தசரதன் காட்டுக்கு போகும்போது சிரவணன் அப்படிங்கிற ஒரு பையன் கண் தெரியாத தன்னுடைய பெற்றோர்களுக்காக தண்ணி எடுக்க வரான். அந்த தண்ணி குவளையில எடுக்கும்போது அந்த ஒரு சத்தம் வருது. தசரதன் என்ன நினைச்சுக்கிறாரு, இது ஏதோ விலங்கு அப்படின்னு நினைச்சு அம்பு எய்துறாரு. அந்த அம்பு தவறுதலாக அந்த சிரவணன் மேல பட்டு சிரவணன் இறக்கக்கூடிய தருவாயில சொல்றான், எங்க அம்மா அப்பா பார்வையில அங்க மரத்தடியில உட்கார வச்சுட்டு வந்திருக்கிறேன், இந்த தண்ணி எடுக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிடறான். தசரதன் அப்படி துடிச்சு போயிடறான். இந்த தண்ணி எடுத்துட்டு கொண்டு போய் அந்த சிரவணனுடைய பார்வை இல்லாத பெற்றோர்களுக்கு கொடுக்கும்போது, உங்களுடைய மகனை நான் தெரியாம கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்றார். அந்த பெற்றோர் சொல்றாங்க, எப்படி நாங்க குழந்தை இல்லாம வருத்தப்படுறோமோ அந்த மாதிரி உனக்கும் புத்திர சோகம் வரும்னு சொல்றார். இந்த கம்பர் எப்படி சொல்றாரு பாருங்க, சாபம் கொடுக்குறாரு அவரு. சாபத்தை கேட்டோம்னா தசரதன் என்ன பண்ணியிருக்கணும்? வருத்தம் தானே பட்டிருக்கணும். உனக்கு ஒரு சோகம் வரும்னு சாபம் கொடுக்குறாரு. கம்பர் அழகா சொல்றார், சாபம் கொடுக்கும்போது முதல்ல வருத்தம் தான் பட்டாராம், அப்புறம் சந்தோஷப்பட்டாராம். புத்திரன் இருந்தா தானே புத்திர சோகம் வரும். அப்ப நம்ம குழந்தைக்காக தவம் இருக்கிறோம், அப்ப குழந்தை நமக்கு பிறக்க போகுது அப்படின்னு சந்தோஷப்பட்டார். ஆக இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் தான் கைகேயியை இந்த வரம் கேட்க வைத்தது. இப்படி ஒவ்வொரு கம்பரை பத்தி பேசணும்னா காலம் போதாது, பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இங்கே கம்பருக்கும் கால வரையறை உண்டு பேசும்போது. அதனால இது நான் சொன்னது கடலில் கிடைத்த ஒரு துளி மட்டும்தான். நாம் ஒவ்வொருவருமே இந்த கம்பரை வாசிப்போம், கம்பரை நேசிப்போம், கம்பரையே சுவாசிப்போம். ஏனென்று சொன்னால் கம்பரை சுவாசிக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நம் தமிழன்னைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு மணி மகுடமாக இருக்கும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.